நம்ம உடம்புக்கு அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் ஏகப்பட்டது தேவை. அதுல முதன்மையானது அப்படின்னு சொன்னா புரதசத்து. இந்த புரதசத்து பிறந்த குழந்தையில இருந்து வயதானவங்க வரைக்கும் எல்லாருக்குமே தேவைப்படுற ஒண்ணு. இந்த புரதசத்து எந்தெந்த உணவுகள்ல அதிகமா இருக்கு அப்படிங்கறது தான் இப்ப நாம பார்க்க போறோம். முதல்ல முட்டை. முட்டையில புரதசத்து நிறைந்து காணப்படுது. நல்லா உடற்பயிற்சி செய்யறவங்க, தினமும் அதிகமா உடல் உழைப்பு செய்யறவங்க தினம் ஒரு முட்டை சாப்பிடலாம். மத்தவங்க வாரத்துக்கு 3 முறை முட்டை சாப்பிடலாம். 100 கிராம்ல 13 கிராம் புரதம் இருக்கு இதுல. அசைவ உணவுகள். சிக்கன் மாதிரியான அசைவ உணவுகள்ல புரத சத்து அதிகமா இருக்கு. சிக்கனை எண்ணெயில பொரிச்சு சாப்பிடக்கூடாது. ஹார்மோன் ஊசிகள் ஏற்றப்படாத நல்ல நாட்டுக்கோழிய வாரம் 300ல இருந்து 500 கிராம் அளவுக்கு நீராவியில வேக வச்சு மசாலா தடவாம சாப்பிடலாம். சிக்கன் சாலட் செஞ்சும் சாப்பிடலாம். 100 கிராம் கோழி இறைச்சியில 27 கிராம் புரதம் இருக்கு. பருப்பு வகைகள். துவரம் பருப்பு, பாசி பருப்பு அப்படிங்கிற பருப்பு வகைகள் எல்லாத்துலயுமே புரத சத்து நிறைந்திருக்கு. முளை கட்டிய பயிர்கள்ல புரத சத்து அதிக அளவுல இருக்கு. அதனால அசைவ உணவுகளை தவிர்க்கிறவங்க தினமும் கொஞ்சம் முளை கட்டின பயிர்களை சமைத்து சாப்பிடலாம். பச்சை பயிர்ல மட்டும் 24 கிராம் அளவுக்கு புரத சத்து இருக்கு. இதே மாதிரி யோகர்ட், சீஸ், சோயா பீன்ஸ் இதுலயும் அதிகமான புரத சத்துக்கள் காணப்படுது.